நண்பா, உங்களுக்கு அடிக்கடி கனவு வருகிறதா? அதன் அர்த்தம் தெரியவில்லையா? ஏன் வருகிறது என்று தெரியவில்லையா? கனவுக்கும் எதிர்காலத்துக்கும் தொடர்பு உண்டா? அதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம். கனவு காணாத மனிதர்களே இல்லை. அறிவியல் என்னதான் பல மடங்கு முன்னேறிவிட்டாலும் கனவு பற்றிய புரிதல் இன்னும் மர்மமாகவே இருக்கிறது. கனவுக்கும் தூக்கத்துக்கும் தொடர்பு இல்லை. உண்மையில் கனவுகள் நம் விழிப்போடு தொடர்பு உடையவை. நம் எண்ணங்களின் பிரதிபலிப்பு தான் கனவுகள். இவை பலதரப்பட்டவை. வயதுக்கும் அனுபவங்களுக்கும் ஏற்ப கனவுகளும் மாறுபடும். கனவுகள் ஏன் ஏற்படுகின்றன? கனவுகள் ஏன் ஏற்படுகின்றன என்பதற்கு தெளிவான கொள்கைகள் இல்லை. பல்வேறு கருத்துரைகள், சிந்தனைகள் நிலவுகின்றன. கனவுகள் ஒருவரின் ஆழ்மனதின் வெளிப்பாடு. நாம் தூங்கும்போது ரெம் ரெம் எனப்படும் கண்கள் வேகமாக அசையும் நிலையில் கனவுகள் வருகின்றன. இந்த நிலையில் உடலின் அனைத்து பகுதிகளும் சுய கட்டுப்பாட்டை இழந்து முழுமையாக மூளையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். உளவியல் நிபுணர் Ian Wallace Ian Wallace என்பவர் தன்னுடைய முப்பது ஆண்டுகால உளவியல் அனுபவத்தில் ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட கனவுகளை பற்றி கேட்டு அவற்றில் இருந்து மிக முக்கியமான கனவுகளை வகைப்படுத்தியிருக்கிறார். சில முக்கியமான அடிக்கடி ஏற்படக்கூடிய கனவுகள் பற்றியும் அவற்றுக்கான பலன்களை பற்றியும் தெரிந்து கொள்வோம். நிர்வாணமாக இருப்பது உங்கள் பலவீனத்தை மற்றவர் அறிந்து கொள்கிறார்கள் என்று உங்கள் உள்மனம் அச்சப்படுவதை குறிக்கும். விமானம், ரயில், பஸ், வாகனங்களை தவறவிடுவது. நீங்கள் ஏராளமான பொறுப்புகளை கையில் எடுத்திருப்பீர்கள். அதை முடிக்க முடியுமா முடியாதா என்ற அச்சத்தின் வெளிப்பாடு. பற்கள் உடைவது அல்லது விழுவது ஒருவர் தங்களை பயன்படுத்தி கொண்டிருப்பதை குறிக்கும். குழந்தைகள் கனவில் வருவது அன்பையும் ஆதரவையும் எதிர்பார்க்கிறீர்கள் என்பதை குறிக்கும். உறவினர்கள், நண்பர்கள் இறப்பது போல் கனவு. இனம் புரியாத பயம் அல்லது புதிய மாறுதல் ஒன்றை குறித்த அச்சம் இருப்பதை இது வெளிப்படுத்துகிறது. கீழே விழுவது நமக்கு கவலைகள் அதிகமாக இருப்பதையும் மனக்கட்டுப்பாட்டை இழப்பதையும் குறிக்கும். உணவுப் பொருட்கள் கனவில் வருவது புத்தி கூர்மை அடைவதை குறிக்கும். பொதுவாக உணவு நம் உடலுக்கும் மூளைக்கும் ஊட்டத்தை அளிக்கிறது. கைகள் வருவது வெறும் கைகளை பார்ப்பது நம்மால் எந்த பயனும் இல்லை என்ற சிந்தனையை குறிக்கும். கைகளை கழுவது போல் கனவு வருவது தனிமையை குறிக்கும். கைகளை மூடியிருப்பது போல் வந்தால் நீங்கள் செல்லும் பாதை தெளிவானது, சரியானது என்பதை உணர்த்தும். வீடு அல்லது கட்டடம் ஆழ்மனதின் எண்ணங்களை குறிக்கும். மேலும் ஒவ்வொரு தளம் மற்றும் அறையாக வருவது வித்தியாசமான உணர்ச்சிகள், பழைய நினைவுகள் மற்றும் ஆழ்மனதை பாதித்த உண்மை சம்பவங்களை நினைவுபடுத்தும். மிருகம் துரத்துவது நிகழ்கால பிரச்சனைகளில் இருந்து விலகி ஓடும் மனப்பான்மை உள்ளவர்களுக்கு இந்த மாதிரியான கனவுகள் வரலாம்.
பறப்பது சுதந்திரம், பிரச்சனைகளில் இருந்து விடுவித்துக் கொள்ளல் ஆகியவை காரணமாக இருக்கலாம். பணம் சுயமதிப்பை குறிக்கும். பணப்பரிமாற்றம் செய்வது போன்ற கனவு வந்தால் நீண்ட நாள் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிறைவேறப் போவதை அறிவுறுத்தும். பாதைகள் அல்லது வெற்றுச்சாலைகள் வாழ்க்கை பயணம் செல்லும் திசையை அறிவுறுத்தும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை பாதை சரியாகத்தான் செல்கிறதா என்ற கேள்வியை எழுப்பும். தண்ணீர் பல விதங்களில் தண்ணீர் கனவில் வரலாம். அவற்றின் பொதுவான குறிப்பு உணர்ச்சி மற்றும் மயக்க நிலை. மிகவும் அமைதியான சூழலில் குளத்தில் நீர் உள்ளது போன்ற கனவு உங்களோட ஆழ்மனதை பிரதிபலிக்கும். கடல் போன்ற நீண்ட நீர்ப்பரப்பு நீங்கள் எடுத்துள்ள வேலை அல்லது காரியத்தின் பலத்தை பிரதிபலிக்கும். அவற்றை முடிப்பது அவ்வளவு எளிதல்ல என்பதை அறிவுறுத்தும். உச்சியிலிருந்து கீழே விழுவது தோல்வி பயம் காரணம். கனவுக்கும் எதிர்காலத்துக்கும் தொடர்பு உண்டா? சிலருக்கு தாங்கள் அழுவது போல் கனவு வரலாம். அது நிகழ்கால வாழ்வில் அதிகப்படியான மன அழுத்தத்துடன் இருப்பதால் வரும். தூக்கத்தில் கண்ணீர் துளி வருவது விரும்பிய ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வது அல்லது மீண்டும் நினைவுக்கு கொண்டு வருவதை குறிக்கும். மீண்டும் மீண்டும் ஒரே கனவு வரலாம். இது சிலருக்கு பயத்தை கொடுக்கும். ஏதேனும் ஒரு நிகழ்வு குறித்து கவலை அல்லது துக்கம் அதிகமாக உள்ளவர்களுக்கு இது போன்ற கனவுகள் வரலாம். தெரியாத நபரின் முகம் மீண்டும் மீண்டும் கனவில் வரலாம். அவர் உங்களின் ஆழ்மனதில் பதிவாகியுள்ள நிகழ்வுகளுடன் தொடர்புடையவராக இருக்கலாம். பொதுவாக பாம்பை கனவில் காண்பவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள பயப்படுகிறார்கள் அல்லது தயங்குகிறார்கள் என்பதை குறிக்கும். ஓடுவது போல் கனவு வரலாம். அது நீங்கள் ஏதோ ஒன்றிலிருந்து விடுபட நினைக்கிறீர்கள் அல்லது ஒதுங்க நினைக்கிறீர்கள் என்பதை குறிக்கும். அது உங்களுக்கு அச்சம் அல்லது சங்கடமான சூழலை ஏற்படுத்தலாம். நண்பா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்தோஷமாயிருங்கள். நடப்பது எதுவாக இருந்தாலும் நல்லதுக்கே என்று எண்ணுங்கள். உங்கள் வாழ்வில் நல்லது நடக்க வாழ்த்துக்கள்.